அரபு நாட்டில் இருந்துட்டு அரபு நாட்டு ஸ்பெஷல் சிக்கன் ரெசிபி ஷேர் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அபுதாபியில் இருக்க எல்லா அரப் ஹோட்டல்ஸ்லேயும் இது ரொம்ப ஸ்பெஷல் மஷாவி சிக்கன்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி செம்ம ஜூஸியாக இருக்கும், செம்ம ஸ்பைஸியாக இருக்கும் இந்த சிக்கன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பத்து போல் காஷ்மீரி மிளகாவை சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சுருங்க. ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் பீசஸ் எடுத்து அதில் இந்த மாதிரி ஃபோர்க்கில் நல்லா ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலாலாம் நல்லா உள்ள வரையும் போகும். ஆக்சுவலாக அரபு நாட்டில் இது இந்த சிகப்பு குடமிளகா வச்சு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு இது கிடைக்காதுன்றதுக்காக நான் காஷ்மீரி மிளகா பயன்படுத்தியிருக்கேன். ஊற வச்ச மிளகா, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் இல்லாட்டினா பெரிய வெங்காயம் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லேசாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அதிலேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் ட்ரை ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. சிக்கனில் தடவுறதுக்கு முன்னாடி கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. சென்சிட்டிவ் ஹேண்ட்ஸாக இருந்தால் அவ்வளோதான். மசாலாவை சிக்கனில் தடவிட்டு மினிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மேரினேட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துக்கோங்க. எல்லா சிக்கனையும் சேர்த்து கூடவே மிச்சம் இருக்க அந்த மேரினேஷன் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ சிக்கனை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை ஒரு பேனில் சேர்த்து நல்லா சுண்ட வச்சுருங்க. நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா திக்காய் வந்ததுக்கப்புறமா அதில் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு தனியாக எடுத்து வச்சிருந்த சிக்கனை சேர்த்து இப்போ இந்த கிரேவியில் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெந்துருச்சுன்னா எல்லாம் நல்லா கெட்டியாகி வந்துடும். இந்த மாதிரி ஆக்சுவலாக இங்கே இந்த சிக்கனை கிரில் பண்ணுவாங்க. அந்த மிச்சம் இருக்க கிரேவியில் குபூஸை நல்லா அந்த மாதிரி தடவிட்டு அதுக்குள்ளே அந்த சிக்கனை வச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், குக்கும்பர், ஆனியனோட கொடுப்பாங்க. கூடவே தொட்டுக்கிறதுக்கு ஹம்மஸும் தருவாங்க. பயங்கர சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பரோட்டாக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம இது ஆயில் சேர்க்காம செய்கிறதுனால உடம்புக்கும் ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.